வணக்கம் அன்பர்களே, நம்முடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வாராகியை கொண்டு செய்யக்கூடிய மாந்திரிக பயிற்சி வகுப்பில் அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, அஷ்டகர்மத்தில் தம்பன கர்மம் பார்த்துட்டு வரோம். தம்பன கர்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிரியின் தொழில் தம்பனம். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வேண்டாத விரோதிகள் இருப்பாங்க. அந்த வேண்டாத விரோதிகள் வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் செல்வத்தை வச்சுக்கிட்டு நம்மளை ஆட்டி படைப்பாங்க, சரிங்களா? அப்படி அதீதமாக ஆணவத்தால் துமுறால் வந்து பார்த்திங்கன்னா மற்றவருக்கு தீங்கு செய்யக்கூடிய அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம அழிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ முதல்ல அந்த தொழிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலி பண்ணணும். அப்படி தொழிலை நம்ம காலி பண்ணால் மட்டும்தான் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் நலிவடை செஞ்சு அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்ல முடியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க செய்யக்கூடிய தொழில், அது எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலை வந்து நம்ம அழிக்கணும். அப்படி தொழிலை அழிப்பதற்கு செய்யக்கூடிய முறை தான் இந்த முறை. இதில் என்ன செய்கிறது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று சிறு குறிஞ்சா மூலிகையினுடைய வேறு, அல்லது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை கனி ஒன்று, மன்னிக்கும் சிறு குறிஞ்சா மூலிகையின் வேறு, எலுமிச்சை கனி ஒன்று, யந்திரம், தாயத்து, அஞ்சனம். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக விபூதி. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுகுறிஞ்சா மூலிகையினுடைய வேர் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கன்னா தம்பனத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுகுறிஞ்சா மூலிகையினுடைய வேரை வழக்கம் போல் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து இது கெட்ட காரியங்கள் எடுக்கணும். இப்போ கெட்ட காரியங்கள் எடுக்கும்போது இடதுபுறம் ஓடக்கூடிய சல்லி வேர்களை தான் நம்ம பறிக்கணும். வேர்களை பறித்து அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் மஞ்சள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சனை, கருப்பு அஞ்சனம் தடவிட்டு என்ன பண்ணணும், வழக்கம் போல் அம்மா வாராகியுடைய எந்திரம் எழுதணும். சின்னதாக தாயத்துக்குள்ளே அடைக்கக்கூடிய அளவுக்கு எந்திரம் எழுதி அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எந்திரத்தில் அந்த அஷ்டகர்ம அஞ்சனம் தடவி அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுகுறிஞ்சா மூலிகையினுடைய வேரை வந்து அதில் உள்ளே வச்சு சுருட்டி தாயத்துக்குள்ளே அடைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து ஒரு எலுமிச்சங்கனியை கையில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாம்பாளத்தட்டில் விபூதியை கொட்டி அதில் அருங்கோணச்சூளம் போட்டு அதில் கற்பூரத்தை பற்ற வச்சு இப்போ உரு போட ஆரம்பிக்கணும். உரு போட ஆரம்பிக்கும் போது வழக்கம் போல் கணபதி மந்திரம், குரு மந்திரம், காப்பு பாடல், சூனிய பாடல், வாராகியுடைய மூல மந்திரம், அடுத்து வாராகியுடைய அழைப்பு மந்திரம் ஒரு ஒரு முறை சொல்லிவிட்டு அடுத்து வாராகியுடைய மந்திர பிரயோகம் ஓம் வங்சிங் வமவசி மகாருத்ரி வனமாளி வாராகின்னு சொல்லிட்டு இதில் எந்த நபருக்கு அந்த தொழில் தம்மனம் செய்கிறோமோ அந்த நபருடைய பெயர், அப்பா அம்மா, குலசாமியோட பேரை சொல்லிட்டு வசமயம் செய்தொழில் முடங்க ஏவினேன் வாவா என் சொல் கேட்டு பணங்கா கிளங்கும் படையிலெட்டின் பஞ்சகி வாவா என் சொல் கேட்டுன்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்குள்ளே அவங்களுக்கு அது தொழில் முடங்கணுமோ அந்த நாள் தெய்வத்தில் உத்தரவு கொடுக்கணும். அந்த உத்தரவு கொடுத்த நாளை இதில் சேர்த்துட்டு பொழுது முடிக்கவே காரியம் சொல்லிட்டு குலமகன் கட்டி தம்பனம் சித்தின்னு சொல்லி இந்த மந்திரத்தை 108 முறை உரு போட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சங்கனியை, அந்த தாயத்து, அந்த விபூதி உரு போட்டு வச்சுருவோம்ல விபூதி, இதை மூணையும் ஒன்று எங்கேயோ தொழில் பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், தொழில் ஏதாவது வியாபாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அந்த வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த தாயத்து, அதுபோல் வந்து அந்த விபூதி, அந்த எலுமிச்சங்கனி, இது மூணையும் வந்து அவங்க அவங்க கண் பார்வையில் படும்படி அவங்க வாசல்லையோ, அதை தொழில் செய்யக்கூடிய இடத்துல வாசல்லையோ அல்லது உள்ளே போட முடிஞ்சுன்னா உள்ளே போட்டு வந்துருங்க. அவங்க வெளியே தெரிகிறபடி அவங்க கண்ணில் படுறபடி போடணும். இல்லைன்னா, இல்லை அவங்க வேறு ஜாப்பில் வேறு வெளியே வேலை பார்த்துட்ருக்காங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க குடியிருக்கக்கூடிய வீட்டில் இருக்குல்ல, அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு அந்த எலுமிச்சங்கனி, தாயத்து, அந்த விபூதியை மட்டும் ஊதி விட்டுவாங்க. அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த தொழில்துறையில் அவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகி அந்த தொழிலே அவங்க செய்ய முடியாத அளவுக்கு ஆயிரும். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா வாராகியை கொண்டு செய்யக்கூடிய முறை. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான முறை. நல்லவங்க யாருக்கும் நீங்கள் செய்யாதீங்க. நல்லவங்களுக்கு இந்த வேலையை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு தான் திரும்பி வரும், சரிங்களா? கெட்டவர்கள் இது போல் வந்து துன்பங்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிற நபர்களுக்கு இந்த வேலையை செய்து கொடுங்க. தெய்வம் நமக்கு எத்தனை நாள் உத்தரவு கொடுக்குறோ அத்தனை நாளைக்குள்ளே அவன் இந்த வேலையை விட்டே ஓடிடுவான், சரிங்களா? இந்த முறை ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான முறையும், நல்லவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான முறையும் கூட.